ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் அமிர்தம். குறையென்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா என்று கைபேசியில் அலாரம் இசைத்தது. படுக்கையிலிருந்து எழுந்த அமிர்தமோ அருகே படுத்து உறங்கும் ஆனந்தியின் முகத்தையே கண்கொட்டாமல் பார்த்தாள். அவள் முகத்தில்தான் எத்தனை சௌந்தரியம், அழகு இருந்தென்ன, பேரில் இருந்த ஆனந்தம் அவள் வாழ்க்கையில் இல்லையே. என்றைக்காவது அவள் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலம் வருமா என்று அமிர்தத்தின் மனம் ஏங்கியது. ம் பிள்ளையாரப்பா, இன்னைக்காவது நீ மனசு வச்சு ஆனந்திக்கு ஒரு நல்ல ஒரு வழியை காட்டணும். உனக்கு நூறு ஈடு தேங்காய் போடுறேன் என்று மனதுக்குள் பிள்ளையாருக்கு வேண்டுதல் வைத்தவள் அவளுக்கென்று வரிசை கட்டி காத்திருக்கும் வேலைகள் நினைவுக்கு வர பரபரவென்று படுக்கையை விட்டு எழுந்தாள். அவசரமாக குளித்து முடித்து அவர்கள் தெருவில் அமைந்திருந்த பிள்ளையார் கோவிலுக்கு வந்தவள் பிரார்த்தனை செய்தபடியே தோப்பு கரணம் போட பிள்ளையாரின் சிரசில் இருந்து விழுந்தது ஒரு செம்பருத்தி பூ. பயபக்தியுடன் அந்த பூவை எடுத்து வந்து பூஜை அலைமாரியில் வைத்தவளின் மனது பாரம் குறைந்து லேசானது போலிருந்தது. எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு ஆனந்தியை அலங்கரிக்க ஆரம்பித்தாள். ஆனந்தியை பெண் பார்க்க வருகிறார்கள். இந்த இடம் நான்காவது. இதற்கு முன் வந்த மூன்று வரன்களிடமும் ஆனந்தியை தனியாக பேசவிட்டதுதான் தவறு. அழகு சிலையாக வந்து நிற்கும் ஆனந்தியை பார்த்ததுமே சொக்கி போகும் மாப்பிள்ளைகள் அவளிடம் தனியாக பேசிவிட்டு வந்ததும் தலையை தொங்க போட்டபடி போய்விடுகிறார்கள். இந்த முறை இவளை மாப்பிள்ளையுடன் தனியாக பேச அனுமதிக்க கூடாது. உறுதியுடன் இருந்தாள் அமிர்தம். அவள் மைண்ட் வாய்ஸ் புரிந்தது போல ஆனந்தியும் உம்மென்றே இருந்தாள். எப்படியாவது இந்த வரனை முடித்தே ஆக வேண்டும் என அமிர்தமும், தன்னுடைய நிபந்தனைக்கு மாப்பிள்ளை தலையாட்ட வேண்டும் என ஆனந்தியும் பிள்ளையாருக்கு தேங்காய் மோதகம் என்று ஆசை காட்டி கொண்டிருந்தார்கள். பதுமை போல வந்து வணக்கம் சொன்ன ஆனந்தியை எல்லோருக்கும் மிகவும் பிடித்துவிட மாப்பிள்ளை இனியவன் தன் தந்தையிடம் ஏதோ கிசுகிசுத்தான். அமிர்தத்துக்கு வயிற்றுக்குள் புலியை கரைத்தது. மாப்பிள்ளை என்ன நிபந்தனை போட போறாரோ தெரியலையே, பேருக்கேத்தபடி இன்முகத்தோடு இருக்காருன்னு சந்தோஷப்பட்டோமே, நம்ம சந்தோஷத்துக்கு தான் எப்பவுமே அல்பாயுசாச்சே, இப்ப மட்டும் என்ன புதுசா அற்புதமா நடந்துட போகுது. ஒருவேளை ஆனந்தியை பத்தி இந்த ஊர்க்காரங்க இல்லாததும் பொல்லாததும் பேசுறது இவங்க காதுக்கும் போயிருக்குமோ? இல்ல வரதட்சணை எதிர்பார்க்கிறாங்களோ? இந்த இந்த ஓட்டு வில்ல வீட்டையும் தொழுவத்துல கட்டியிருக்கிற மாட்டையும் தவிர நம்ம கிட்ட வேற என்ன இருக்கு இவங்களுக்கு தர? பத்தரமாத்து தங்க மாட்டம் ஆனந்தி தான் இருக்கா என்று அமிர்தத்தின் மனத்திரையில் பலமாக சிந்தனை ஓடியது. உங்களை பத்தியும் ஆனந்தி பத்தியும் தரகர் விலாவரியா சொன்னாரு என்று இனியவனின் தந்தை சொன்னதும் கடந்த கால நினைவுகள் அவள் மனதில் திரைப்படம் போல ஓடியது. தீவிர தேசபக்தரான அமிர்தத்தின் அப்பா தன்னுடைய மகளையும் நாட்டுப்பற்று மிக்கவளாக வளர்த்தார். அவளை ஒரு இராணுவ வீரனுக்கே மணமுடித்து வைக்க வேண்டும் என்று லட்சியம் கொண்டிருந்தார். அவர் நம்பிக்கை வீண் போகாது. அமிர்தத்தை தற்செயலாக கோயிலில் பார்த்த இராணுவ வீரன் அருணாச்சலமும் பெண் கேட்டு வர அம அகமகிழ்ந்து போனார். இனிவரும் காலங்களிலும் தன்னுடைய வாரிசுகளும் இராணுவத்தில் சேர வேண்டும் என்று மகளிடமும் மருமகனிடமும் உறுதிமொழி வாங்கி கொண்ட பின்னரே தன் இறுதி யாத்திரையை தொடங்கினார். ஆண்டுகள் இரண்டு ஓடியும் அமிர்தத்தின் மணிவயிறு திறக்கவில்லை. பிள்ளை வரம் வேண்டி ஏறாத கோயில் இல்லை, செய்யாத பரிகாரமில்லை. பேரக்குழந்தையை பார்க்க முடியாத சோகத்தில் அமிர்தத்தின் அம்மாவும் கண்ணை மூடினாள்.
அருணாச்சலத்தின் அக்கா வள்ளியம்மை உள்ளூரில் வாழ்க்கைப்பட்டவள். தன் நாத்தனாரை தம்பிக்கு கட்டி வைத்து புகுந்த வீட்டிலும் பிறந்த வீட்டிலும் தன் ஆளுமையை செலுத்த நினைத்தவள். அருணாச்சலம் அமிர்தத்தை கல்யாணம் பண்ணி கொண்டதில் தன் திட்டம் தவிடுபொடியானதால் மனசுக்குள் அமிர்தத்தின் மீது தீராத வன்மம் வளர்த்து கொண்டிருந்தாள். நாள் தவறாமல் பிறந்த வீட்டுக்கு வந்து விடுவதோடு பிள்ளையில்லா குறையை சுட்டிக்காட்டி அமிர்தத்தை வாய்க்கு வந்தபடியெல்லாம் ஏசியும் பேசியும் வந்தாள். அதை கண்டும் காணாமலும் வீட்டு பெரியவர்களும் இருந்து கொண்டனர். இங்கு நடப்பதையெல்லாம் கணவனுக்கு தெரிவித்தால் தேசத்தை காக்க சென்றிருப்பவனின் மன நிம்மதியும் பறிபோய் விடுமே என்று அமிர்தம் நினைத்ததுதான் தவறாகிவிட்டது. அந்த வருட விடுமுறையில் அருணாச்சலம் ஊருக்கு வந்துவிட்டு திரும்ப பணியில் சேர்ந்து இரண்டு மாதங்கள் கடந்திருக்கும். ஒரு நாள் எல்லை பாதுகாப்புக்காக சென்ற வீரர்கள் சிலர் எதிரிகளின் தாக்குதலில் இறந்து விட்டதாகவும் அதில் அருணாச்சலமும் ஒருவன் என்ற இடி போன்ற ஒரு செய்தியை தாங்கிக் கொண்டு கடிதம் வந்திறங்கியது. அமிர்தத்தின் ஜாதக தோஷம்தான் அருணாச்சலத்தை பழி கொண்டு விட்டது. இதற்கு மேலும் அவளை வீட்டில் வைத்திருந்தால் வீட்டில் இருக்கும் மற்றவர்கள் கதி என்னாகுமோ என்ற உயிர் பயத்தையை எல்லோர் மனதிலும் விதைத்தாள் வள்ளியம்மை. அக்கம் பக்கத்தாரின் அறிவுரைகளை புறந்தள்ளி அமிர்தத்தை வீட்டை விட்டே விரட்டினாள். உள்ளூரில் இருக்க பிடிக்காமல் பக்கத்து கிராமத்தில் இருக்கும் தோழி மரகதத்தை தேடி வந்த அமிர்தம் குடிசை வாசலிலேயே மயங்கி விழுந்தாள். பதறிப்போன மரகதமும் அவள் கணவனும் கிராமத்து வைத்தியரை அழைத்து வந்து காட்ட அவர் அமிர்தம் கருவுற்றிருப்பதாக சொன்னார். சந்தோஷப்படுவதா தக் துக்கப்படுவதா என்று தெரியாமல் சிலை போல் அமர்ந்து விட்டாள் அமிர்தம். என்ன அமிர்தம் இப்படி இடிஞ்சு உட்கார்ந்துட்ட? உன் புருஷனே உனக்கு பிள்ளையா பொறப்பாரு பாரேன். உன்னை வீட்டை விட்டு துரத்தின உன் நாத்தனார்கிட்ட போய் விஷயத்த சொல்லி உன்னை மறுபடியும் வீட்டில் சேர்த்துக்க சொல்லி கேட்டுக்கிட்டு வாரோம். வேண்டாம் மரகதம், நான் ஒரு தேச பக்தரோட மகள். என் கணவரும் ஒரு இராணுவ வீரர். அவங்களோட மன உறுதியும் தைரியமும் என்கிட்டையும் இருக்கு. என்னையும் எனக்கு பிறக்க போற குழந்தையும் காப்பாத்திக்க எனக்கு தெரியும். யாருடைய உதவியும் தேவையில்லை என்று திடமாக சொல்லிவிட்டாள் அமிர்தம். அமிர்தத்தின் தைரியத்தையும் மனதிடத்தையும் பார்த்து பாராட்ட சில நல்ல மனங்கள் இருந்தாலும் ஒரு பொம்பளை ஆம்பளை துணை இல்லாமல் என்ன சாதிக்க போறா என்று அவளுக்கு பின்னால் புழுதி வாரி தூற்றவும் இளம் வயதில் விதவையானவளை மடக்கி போடவும் ஒரு கூட்டம் காத்திருந்தது. நடக்குமா அமிர்தத்திடம்? தீவிழி பார்வையில் பொசுக்கிவிட மாட்டாளா? அருணாச்சலமே மறுபிறப்பு எடுத்து வந்தாற் போல பிறந்தான் குமரன். வளர வளர தாத்தாவை போல் தந்தையைப் போல் தாய்நாட்டுக்கு சேவை செய்தே தன் பிறவி பயன் என்று இந்திய இராணுவத்துக்கு தன்னை தத்து கொடுத்து விட்டான். கடந்த வருடம் விடுமுறையில் ஊருக்கு வந்தவன் பின்னால் பால் வெள்ளியில் மிரண்டு போன மான்குட்டி போல பதுங்கியபடி வந்த அழகிய இளம்பெண்ணை கண்டதும் திக்கென்றிருந்தது அமிர்தத்துக்கு. இருந்தாலும் தன் மகன் மீது இருந்த அதீத நம்பிக்கை காரணமாக புன்னகை மாறாத முகத்துடன் அவர்களை வரவேற்றாள். அம்மா, இது ஆனந்தி. அப்படியாப்பா, உள்ள வாமா ஆனந்தி. அம்மா ஆனந்தி என்று குமரன் ஏதோ சொல்ல ஆரம்பிக்க, குமரா முதல்ல குளிச்சுட்டு பலகாரம் சாப்பிடுங்க, அப்புறம் பேசிக்கலாம் என்றாள் அமிர்தம். ஆனந்தியை உள்ளே அழைத்துச் சென்றாள். காலை பலகாரம் சாப்பிட்டு முடித்து ஆனந்தியை ஓய்வெடுக்க சொல்லிவிட்டு தாய் அமிர்தத்திடம் வந்தான் குமரன். அம்மா சொல்லுப்பா. ஆர்மியில் என்னோட ரெஜிமெண்ட்ல ரகுபதினு ஒரு சிநேகிதன் இருந்தான்னு சொல்லியிருக்கேன்ல, அவனோட சம்சாரம் தான் இந்த ஆனந்தி. அம்மா அப்பா இல்லாத பொண்ணு. காஷ்மீருக்கு எங்கள் ரெஜிமெண்ட் போயிருந்தப்ப ஆனந்தியை சில ரவுடிங்க கிட்ட இருந்து காப்பாற்றி கூட்டிக்கிட்டு வந்தவன் அவளுக்கு பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காக எங்கள் எல்லோரும் முன்னாடியும் அவங்களுக்கு தாலி கட்டி மனைவியாக ஏற்றுக்கிட்டான். அது சரிப்பா, ஊருக்கு வரப்ப ரகுபதியும் கூட்டிகிட்டு வர்றதுக்கு என்ன?
என்னம்மா, நான் சொன்னதை நீங்க சரியா கவனிக்கலையா? ரகுபதி இருந்தான்னு சொன்னேனே, இப்போ அவன் இல்லை. குழப்பாம தெளிவா சொல்லுடா. ஆனந்தியை ரகு கல்யாணம் பண்ணிக்கிட்டது அவனை பெத்தவங்களுக்கு பிடிக்கல. இனி நாங்கள் செத்தாலும் சரி எங்கள் மூஞ்சில முழிக்காதுன்னு ரொம்ப கடுமையாக பேசிட்டாங்களாம். ரொம்பவே மனசு தடுமாறி போய் என்கிட்ட புலம்பிட்டே இருப்பான். நானும் கொஞ்ச நாள் போனால் மனசு மாறிடுவாங்கடா, மனசை போட்டு அலட்டிக்காதன்னு ஆறுதல் சொன்னேன். ஆனால் ரொம்ப மன அழுத்தத்திலே இருந்திருப்பான் போல. போன மாதம் திடீர்னு மாரடைப்பு வந்து இறந்துட்டாமா. ஐயோ, அப்புறம் திரும்பவும் யாரும் இல்லாதவளாம் ஆகிட்டேன்னு ஆனந்தி கதறி அழுதா. சிநேகிதனுக்காக நான் ஏதாச்சும் செஞ்சனாகும் இல்லையா, நான் இருக்கேன்னு அவளை சமாதானப்படுத்தினேன். இப்போ லீவ்ல நான் ஊருக்கு வர்றது தெரிஞ்சதும் என்னையும் கூட்டிட்டு போன்னு கையெடுத்து கும்பிட்டு அழுதா. எனக்கும் அவளை அப்படியே அங்கேயே விட்டுட்டு வர்றதுக்கு மனசு ஒப்பலமா, அதான் இங்கே கூட்டிட்டு வந்துட்டேன். குமரன் பேச பேச மனசு படபடத்தது அமிர்தத்துக்கு. அடுத்து என்ன சொல்ல போகிறானோ என்று குமரனின் கண்களே உற்று நோக்கினாள். என்னம்மா அப்படி பாக்குறீங்க? சின்ன வயசுல எனக்கு ஒரு தங்கச்சி பாப்பா வேணும்னு நான் அழுது அடம் பிடிச்சப்பெல்லாம் இங்க பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கோடா, உனக்கு ஒரு தங்கச்சி பாப்பாவை கொண்டு வந்து கொடுப்பான்னு சொல்லுவீங்க. நானும் பிள்ளையார்கிட்ட வேண்டிக்குவேன். கொஞ்சம் பெரியவனா ஆனப்புறம் நீங்க என்னை சமாதானப்படுத்த அப்படி சொல்றீங்கன்னு தெரிஞ்சு வேண்டதை நிறுத்திட்டேன். ஆனா பிள்ளையார் என்னை கைவிடலாமா? என்னடா சொல்ற? எனக்கு ஒன்றும் விளங்கலையே. சிறு பிள்ளை போல தாயின் மடியில் படுத்துக்கொண்டு அவன் விரல்களை பிடித்து சொடக்கெடுத்தவன், ஆமாமா, வருஷம் பல கடந்தாலும் எனக்கு தங்கச்சியா ஆனந்தி அனுப்பி வச்சிருக்கிறாரே, அதைத்தான் சொல்றேன். என்னை பார்த்து ஆனந்தி சொன்ன முதல் வார்த்தையே பையான்னு தான். இந்தியில பையானா அண்ணன் அர்த்தம் என்று என்றவனின் கண்கள் மகிழ்ச்சியில் மலர்ந்ததைக் கண்ட அமிர்தத்தின் மனமும் பனி போல குளிர்ந்தது. இன்னிலிருந்து ஆனந்தி நான் பெறாத மக, அவ இங்கே என் கூடவே இருக்கட்டும். அம்மா, ஆனந்தி கிட்ட பேசி அவளை மறு கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கணும். கணவனை இழந்து கையேறு நிலையில் தவித்த தன்னுடைய கடந்த காலம் நினைவுக்கு வரவே கலங்கினாள் அமிர்தம். ஆனந்தி சம்மதிப்பாளா? சொல்லும் விதத்துல சொன்னா புரிஞ்சுக்குவாமா? அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துடணும். மாப்பிள்ளை அமைஞ்சதும் நான் லீவ் எடுத்துட்டு வரேன், கல்யாணத்தை முடிச்சிடலாம். என்னப்பா இது, இந்த ஊர்ல ஆனந்தியோட கலருக்கும் அழகுக்கும் அமைதிக்கும் ஏத்த மாப்பிள்ளைக்கு நான் எங்க போவேன்? பேசாம நீ வடநாட்டு மாப்பிள்ளைய பார்த்து அவளுக்கு கட்டி வச்சிரு. இல்லம்மா, அவளுக்கு நம்மளை தவிர உறவுன்னு சொல்லிக்க யாரும் இல்லை. இவளை நம்ம கண் பார்வையில வச்சுக்கிறது தான் நல்லது. நீங்க நம்ம ஊர் பழக்க வழக்கங்கள் சமையல் எல்லாம் அவளுக்கு சொல்லி கொடுத்துருங்க. இந்த ஒரு வருஷத்துல ரகு அவளுக்கு கொஞ்சம் தமிழ் பேச சொல்லி கொடுத்துருக்கான். நாம பேசுறத புரிஞ்சுக்கிறா. குமரன் விடுமுறை முடிந்து கிளம்பி விட்டான். ஆனந்தி குமரனின் புனிதமான அன்பை பற்றி புரிந்து கொள்ளாத கிராமத்து ஜனங்கள் அவர்களை பார்த்து சிரித்தார்கள் கேலியாக, புறம் பேசினார்கள் கிண்டலாக, கதை கட்டி விட்டார்கள் அவதூறாக. எதை பற்றியும் யாரை பற்றியும் கண்டு கொள்ளாத அமிர்தமோ ஆனந்திக்கு தமிழ் படிக்க எழுத சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாள். பிறர் பேசுவதை புரிந்து கொள்ளவும் பதில் சொல்லவும் மொழி அவளுக்கு பிடிபட்டதும் மறு கல்யாணத்தை பற்றி அவளிடம் பேசினாள். ஆனந்தி மறு கல்யாணத்துக்கு சம்மதித்தால்தான் குமரன் ஊருக்கு வருவான். ஆனந்தியின் கல்யாணத்துக்கு பிறகுதான் குமரனுக்கு பெண் பார்க்க வேண்டும் என்று பலவாறாக பேசி ஆனந்தியை சம்மதிக்க வைத்தவுடன் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தாள்.
ஆனந்தி நம்மூர் பெண் இல்லை என்பது தெரிந்ததும் யாரும் பெண் பார்க்க கூட வரவில்லை. அப்படியே வந்தாலும் கிராமத்து எல்லையிலேயே அவர்களை திருப்பி அனுப்பியது ஆனந்தியின் மீது காமக்கண் வைத்திருந்த கயவர்கள் கூட்டம். வாரந்தோறும் குமரனிடமிருந்து வரும் கடிதத்தில் எல்லாம் மாப்பிள்ளை அமைந்ததா என்ற கேள்விதான் முதலில் இருக்கும். அவனுக்கு என்ன பதில் எழுதுவது என்பதே அமிர்தத்துக்கு பெரும்பாடாக இருந்தது. தொடர்ந்து கடிதம் எழுதி கொண்டிருந்தவனிடமிருந்து கடிதம் வருவது நின்று போக திக்கென்றிருந்தது அமிர்தத்துக்கு. ஒரு மாதம் கழித்து வந்த கடிதத்தில் எதிர்நாட்டு படைகள் பிணை கைதிகளாக குமரனோடு சேர்த்து நான்கு வீரர்களை பிடித்து கொண்டு போயிருப்பதாகவும் அவர்களை பத்திரமாக மீட்கும் பணியில் நம் நாட்டு இராணுவம் ஈடுபட்டிருப்பதாகவும் பயப்பட தேவையில்லை என்று தெரிவித்தது. விஷயம் தெரிந்து ஆனந்தி கலங்கி போனாள். தன்னுடைய துரதிருஷ்டம்தான் எல்லோரையும் பாடாய்படுத்துகிறது என்று கதறினாள். தன்னையும் தைரியப்படுத்தி கொண்டு ஆனந்தியையும் ஆற்றுப்படுத்தினாள் அமிர்தம். வழக்கம் போல தன் மகனுக்காகவும் அவனோடு சேர்த்து பிணை கைதிகளான மற்ற வீரர்களுக்காகவும் தன் இஷ்ட தெய்வமான பிள்ளையாரிடம் நம்பிக்கையுடன் வேண்டுதல் வைத்துவிட்டு தன்னுடைய கடமைகளில் கவனத்தை செலுத்தினாள். ஆனந்திக்கு அக்கம் பக்கத்து கிராமங்களில் மாப்பிள்ளைகள் அமையாமல் போக டவுன் மாப்பிள்ளைகளை கூட்டி வந்தார் தரகர். இத்தனைக்கும் ஆனந்தியை பற்றிய முழு விவரங்களையும் மாப்பிள்ளை வீட்டுக்கு சொல்லிவிட வேண்டும் என்ற குமரனின் பேச்சை மீறாமல் தரகரிடமும் சொல்லி வைத்திருந்தாள் அமிர்தம். அப்படி இருந்தும் இந்த வந்த மூன்று சம்பந்தமும் தட்டி போக இப்போது வந்திருக்கும் இனியவனாவது சம்மதம் சொல்ல மாட்டானா என்று ஏங்கி போன அமிர்தம் நம்பிக்கை இழந்தபடி மாப்பிள்ளையின் அப்பா என்ன சொல்ல போகிறாரோ என தவிப்பாய் அவர் முகத்தையே பார்த்தாள். அவர் தன் தொண்டையை செருமியபடி, எங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுல சில கொள்கைகள் இருக்கு. கல்யாணம் பண்ணிக்கிட்டா கணவரை இழந்த ஒரு பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். அது மட்டும் இல்ல, வரதட்சணைன்னு ஒரு பைசா கூட வாங்கக்கூடாதுன்னு உறுதியோடு இருந்தான். அதுல எங்களுக்கும் சம்மதம் தான். அதுக்கு உங்க சம்மந்தம் ஒத்து வருதுன்னு பொண்ணு பார்க்கவே வந்தோம். உங்க அப்பா ஒரு தேசபக்தர். உங்க கணவரும் இராணுவ வீரரா நம்ம நாட்டு எல்லை பாதுகாப்பு பணியில் இருக்கிறப்ப எதிரி படைகளால க சுடப்பட்டு இறந்துட்டாருங்கிற விஷயத்தையெல்லாம் புரோக்கர் சொன்னாரு. கணவரை இழந்தும் கலங்காம ஒரே மகனை இராணுவத்துக்கு அனுப்பின உங்க மன உறுதியும் அந்த மகனும் இப்ப எதிர்நாட்டுல சிறை இருக்கிறாருங்கிற சோகத்தை வெளியில காமிச்சுக்காம யார் பெத்த பொண்ணையும் உங்க மகளா ஏத்துக்கிட்டு அந்த பொண்ணுக்கு மறுமணம் செய்ய துணிஞ்ச உங்க பாசமான மனசும் எங்களுக்கு கண்ணீரை வரவழைச்சிருச்சு. ஆனந்தியோட கணவரும் இராணுவ வீரராமே. இப்படி நாட்டுக்காக உங்க குடும்பத்தையும் அர்ப்பணிச்சுக்கிற உங்க தியாக உள்ளத்துக்கு நாங்க தலை வணங்குறோம். உங்க குடும்பத்தோட சம்பந்தம் வச்சுக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா ஒரு நிபந்தனை, ஆனந்திக்கு இனியவனை பிடிச்சிருந்தா மட்டும் போதாது, கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்களும் எங்களோடவே வந்துருங்க. இல்லைன்னா உங்க மகன் திரும்பி வர வர என் மகன் உங்களோட இந்த வீட்டில் இருக்கட்டும். நாட்டை காக்கும் சேவையில உங்க மகன் சிறைப்பட்டு இருக்கிறப்ப அவரோட தாயை கவனிச்சுக்கிற ஒரு சின்ன பொறுப்பையாவது எங்களுக்கு தரலாமே. இதுக்கு உங்களுக்கு சம்மதம்னா அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை நடத்திடலாம். இது எங்க மகனோட நிபந்தனை என்றதும் இனியவனின் தாயும் அதையே வழிமொழிந்தார். அதுவரை எப்போது மாப்பிள்ளையிடம் தனியாக பேசும் தருணம் வாய்க்கும் அவரிடம் நம்ம நிபந்தனையை சொல்லலாம்ங்கிற பே யோசனையிலே இருந்த ஆனந்தி மெல்ல வாய் திறந்தாள். இதுக்கு முன்னால வந்த மாப்பிள்ளைங்க கிட்ட கல்யாணத்துக்கு அப்புறம் நாம அம்மா கூட தான் இருக்கணும்னு நான் சொன்னதும் தெரிச்சு ஓடிட்டாங்க.
ஆனா நீங்க நான் கேட்காமையே மனசை புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் நிராதரவா நின்னப்ப குமரன் அண்ணா எனக்கு ஆதரவா இருந்தார். அண்ணன் திரும்பி வர வர அம்மாவை அண்ணன் ஸ்தானத்திலிருந்து பார்த்துக்கிறது இந்த வீட்டுக்கும் நம்ம நாட்டுக்கும் நான் செய்ய வேண்டிய கடமை இல்லையா என்று திக்கி திக்கி கிள்ளை தமிழில் பேசிக்கொண்டே குமரனின் அப்பா போட்டோ முன்னால் போய் நின்று ஜெய்ஹிந்த் என்று சல்யூட் வைத்த ஆனந்தியை பெருமிதத்துடன் அணைத்துக் கொண்டாள் அமிர்தம்.